ஆனா அவங்க கிட்ட அவளோட அம்மா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பாசமுமே அவங்க காட்ட மாட்டேங்கிறாங்க. எனக்கு அந்த இன்வென்ஷன் வேணும், டேமன் கிட்ட இருந்து அதை வாங்கி கொடு, நீ இதை மட்டும் பண்ணலன்னா நிறைய பேர் சாவாங்க அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இசபெல் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் எலினா ரொம்ப ஃபீல் பண்றா. அவளோட அம்மா இப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவ நினைச்சே பார்க்கல. அப்ப கரெக்டா அங்க போனி வரா. எலினா ஃபீல் பண்றதையும் பாக்குறா. ஆனா ஸ்டெஃபன் பின்னாடி நிக்கிறத பாத்துட்டு போனி எதுவுமே கேட்காம அங்கிருந்து கிளம்பிடுறா. இப்ப எலினா வீட்டுல ஜெர்மி வந்து ஆனாக்கு கால் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஆனா எந்த காலுமே அட்டன் பண்ணல, ரிட்டனும் கால் பண்ணல. அதனால ஜெர்மி கொஞ்சம் டென்ஷனா இருக்கான். இதை பார்த்துட்டு ஜென்னா என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஜெர்மி ஆனா கால் பண்ண மாட்டேங்கிறா அப்படின்றத சொல்றது கேட்டுட்டு ஜான் அங்க வராரு. அந்த ஃபவுண்டர்ஸ் பேஜ் அன்னைக்கு பார்த்தனே அந்த பொண்ணா, ஓகே நீங்க ரெண்டு பேரும் இப்ப ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டீங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அங்க வராரு. நீங்க ரெண்டு பேரும் எப்ப கடைசியா பேசுனீங்க, அவ எப்போ உனக்கு கடைசியா கால் பண்ணா அப்படின்னு கேட்கும் போது ஜெர்மி இதெல்லாம் நீங்க ஏன் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஜான் கில்பர்ட் சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான், நீ ரொம்ப டென்ஷனா இருந்தியே அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஜெர்மி நீங்க கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான்.